இளைய பாரதத்தினாய் வா வா வா, எதிரிலா பலத்தினாய் வா வா வா.
ஒன்பதாம் வகுப்பு மாணவர் தென்னரசு, சக மாணவர்களுக்கு இடையேயான மோதல்களை எவ்வாறு எதிர்கொள்வது அப்படின்னு சொல்லி ரொம்ப அற்புதமான ஒரு கேள்வி இது. ரொம்ப தேவையான ஒரு கேள்வி. மோதல் வரத்தான் செய்யும். கருத்து மோதல்கள் வரும், பிற மோதல்களும் வரலாம், விளையாட்டு போட்டிகள் மோதல்களாக உருவாக முடியும். முதல்ல வந்து மோதல்கள் வந்து ஆரோக்கியமானதாக இருக்கணும்னு நம்மளை நாமளே ரொம்ப அழுத்தமாக நம்பிக்கை கொண்டவர்களாக வச்சுக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் அப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து இந்த மோதல்களை எதிர்கொள்வது எப்படி அப்படிங்கிற உங்களுடைய கேள்விக்கு வந்து நீங்களே வந்து விடை சொல்லுவீங்க. சக மாணவர்களுக்கிடையே உள்ள மோதல்கள் ஆரோக்கியமான மோதல்களாக இருக்க வேண்டும். படிப்பில் வந்து போட்டி, மோதல்னு சொல்கிறத விட அதை போட்டின்னு சொன்னால் இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் மோதல்னே பார்க்காம அதை போட்டி அப்படின்னே சொல்லி பார்க்கணும். அப்படி போட்டின்னு சொல்லி பார்த்துட்டா அதில் வந்து ஆரோக்கியமான மனப்பான்மை வளர வேண்டும் அப்படிங்கிற மனப்பான்மை மட்டும்தான் வருமே ஒழிய இன்னொருவருடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டுங்கிற மனப்பான்மை வராது. நம்ம எப்பொழுதுமே வந்து ஒருத்தர் நம்மளை விட அதிகமாக வளர்ந்துருக்காருன்னா அவரை விட நாம் அதிகமாக வளர்வதற்கு என்ன வழி என்று தான் யோசிக்க வேண்டிய ஒழிய இவரை எப்படி கீழே இறக்குவது அப்படின்னு யோசிக்கவே கூடாது. அப்படி யோசிச்சா நம்ம இன்னும் கீழே போயிடுவோம். அப்போ அங்கே வந்து ஒரு போட்டி மனப்பான்மை மிகுந்த அதன் காரணமாக திறனை வளர்த்து கொள்ளும் ஆரோக்கியமான ஒரு சமுதாயம் உருவாகாமல் போயிடும். அதனால் வந்து நீங்கள் வந்து மோதல்களை வச்சுக்க வேணாம். மு வேறு சில மோதல்கள் இருக்குது. வே துரதிருஷ்டவசமாக ஜாதி, மதம், இனம் இப்படிப்பட்ட காரணங்களை ரொம்ப ஆக்ரோஷமாக மாணவர்களை தூண்டி விடுவதன் காரணமாக சின்ன வயசுலேருந்தே அப்படி படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை தவிர்த்து விடுங்கள். நாம் எல்லோருமே மனித குலத்தை சேர்ந்தவர்கள். மனித குலம் it's a social animal. We belong to the animal kingdom. அதை யாரும் மறந்துட வேண்டாம். நம்ம எதனால மற்ற விலங்குகளிலிருந்து மாறுபட்டவர்களாக இருக்கிறோம்? சிந்திக்கும் திறன் உடையவர்களாக இருப்பதனால் மாறுபட்டவர்களாக இருக்கிறோம். சிந்திக்கும் திறன் போட்டியை வளர்க்க வேண்டும், மோதலை வளர்க்கக்கூடாது. இப்போ இதிலே விவாதத்திலே சொல்லுவாங்க, debate generates light and argument generates heat அப்படின்னு சொல்லுவாங்க. விவாதம் நடக்கும் பொழுது நீங்கள் வந்து விவாதித்தீர்கள் என்றால் அங்கே வெளிச்சம் உண்டாகும், தெளிவு உண்டாகும். அதை விட்டு விடுத்து விட்டு வாதம் செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் அங்கே சூடுதான் பிறக்கும். இப்போ உங்களுக்கு போட்டிக்கும் மோதலுக்கும் உள்ள வேறுபாடு புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். சரியா?
ஒளியிழந்த நாட்டிலே நின்றேனும் உதய ஞாயிறொப்பவே வா வா வா.